இப்பொழுது ஞானஸ்நான சப்ஜெக்டுக்கு வந்துக்கிறோம். இங்குதான் தேவன் ஒருவர் என்கிற விஷயம் இங்குதான் வெளிப்படுகிறது. இவ்வளவு நேரம் நாம் பேசின விஷயம், இதுவரையிலும் நாம் பேசிக்கொண்டிருந்த விஷயத்தினுடைய பொருள் இதுதான். ஒருவன் ஜலத்தினால் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவன் ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. எப்படி பிறந்தார்கள், யார் யார் பிறந்தார்கள், எப்படி செல்லுவார்கள் என்பதை குறித்துதான் விஷயமே. மூன்று பேர் உண்டென்றால் மூன்று நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்திருக்க வேண்டும். இப்பொழுது விஷயத்துக்கு வருகிறேன். இயேசு கிறிஸ்து இங்கு மனிதனாக, இயேசு கிறிஸ்து மனிதனாக பூமியில் நிற்கிறார். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நாலு புஸ்தகத்தில் ஜெபம் பண்ண கற்றுக் கொடுப்பதில் அவர் குரு, உபவாசத்தை கற்றுக் கொடுப்பதில் அவர் குரு, அற்புதங்கள் செய்ய கற்றுக் கொடுப்பதில் குரு, பிசாசுக்களை துரத்துவதில் துரத்துவதை கற்றுக் கொடுப்பதில் குரு, தேவனிடத்திலிருந்து வாங்கி எல்லாவற்றையும் கொடுக்கிற விஷயத்தை கற்றுக் கொடுப்பதில் அவர் குரு. ஒருவன் தேவனை ஏற்றுக்கொண்டு மரித்தால் அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்பதை காட்டிக் கொடுப்பதில் அவர் குரு. ஆக மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நாலு புஸ்தகத்தில் அவர் மனிதனாகவே செயல்படுகிறார். அவர் போகும்போது ஒரு காரியத்தை சொன்னார். நான் போகிறேன், வேறொரு தேற்றவாளன் வருவார், ஒரு சக்தி ஆவியானவர் வருவார். அந்த சக்தி ஆவியானவர் உங்களை, நம்மை அல்ல, அவர்களை, அங்கே இருந்த சீஷர்களை, அந்த சக்தி ஆவியானவர் வந்து உங்களை சகல சத்தியத்தில் வழிநடத்துவார். யோவான் பதினாறு பதிமூன்று. அந்த சக்தி ஆவியானவர் வந்து எப்படி வழி நடத்தினார், இங்குதான் விஷயம். அதற்கு முன்பாக, அவர் போவதற்கு முன்பாக மரித்த பின்பு மத்தேயு, மார்க், லூக்கா, யோவானை பார்க்கும்பொழுது லூக்கா சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் மரிக்கிறார். இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் அவர்களோடு கூட சென்று சொல்லுகிறார். இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தில் மனம் திரும்புவதும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்திலும் அவருடைய நாமத்தினாலே தான் பிரசங்கிக்கப்பட வேண்டும்.
மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது.
இதற்கு நீங்கள் சாட்சிகளாக இருக்கிறீர்கள் சொல்லிவிட்டு வாக்குத்தத்தத்திற்காக எங்க போயிருங்கள்? எருசலேமில் போய் காத்திருங்கள் சொல்லுகிறார். பாருங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் படியுங்கள். அப்போஸ்தலர் ஒன்று மூன்று. அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாளளவும்
நாற்பது நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி
நமக்கல்ல அப்போஸ்தலர் தரிசனமாகி
தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை
தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி
அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே
அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு
அவர்களுக்கு தம்மை உயிரோடிருக்கிறவராக காண்பித்தார்.
தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை பார்க்கும்போது இவர் அந்த கட்டளை நம்மிடத்தில் கொடுக்கவில்லை. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறு முதல் வாசியுங்கள்.
பதினோரு சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த
பதினொரு சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறிப்பிட்டிருந்த மலைக்கு போனார்கள்.
மலைக்கு போனார்கள். அங்கே அவர்கள் அவரைக் கண்டு
அங்கே அந்த சீஷர்கள் அந்த யூதாசை தவிர மற்ற பதினேழு பேரும் அவர் அவர் இயேசுவை கண்டு பணிந்து கொண்டார்கள்.
பணிந்து கொண்டார்கள். சிலரோ சந்தேகப்பட்டார்கள்.
அதிலும் சிலர் சந்தேகப்பட்டார்கள்.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய்
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய். இங்கே இங்கே இயேசு கிறிஸ்து பதினொன்று சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் புறப்பட்டு போய்
சகல ஜாதிகளையும்
சகல ஜாதிகளையும் நீங்கள் தான் சீஷராக்க வேண்டும்.
சீஷராக்கி
நீங்கள் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்திலே
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து,
நீங்கள் மற்றவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிடுகிறதை வெளியே இருக்கிற அத்தனை பேரும் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் சொன்னார். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் நமக்கு சொல்லவில்லை, அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்களுக்கு முன்பு போனோம் என்றால் இந்த சம்பவம், இந்த நிகழ்ச்சி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்து எழுந்து அவர்களுக்கு கொடுத்த காட்சி, அவர்களுக்கு சொன்ன காரியம். அவர்கள் மூலம் இல்லாமல் ஒரு நபர் கூட சீசனாக முடியாது, ஒரு நபர் கூட ஊழியனாக முடியாது, ஊழியக்காரனாக முடியாது, ஒரு நபர் கூட விசுவாசியாக முடியாது. இது மனசில் இருக்கட்டும். இவர்களுக்கு நீங்கள் ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று அதிகாரம் கொடுத்து விட்டார். மார்க் பதினாறு இருபது படியுங்கள். மார்க் பதினாறு இருபது.
அவர்கள் புறப்பட்டு போய்
இந்த அதிகாரத்தை பெற்ற சீஷர்கள் புறப்பட்டு போய் எங்கு பிரசங்கம் பண்ணார்கள்.
எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட
உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை கொண்டு கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே உறுதிப்படுத்தினார்.
கிரியையை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார்.
அப்படியானால் இவர்களை கொண்டு என்ன கிரியை நடப்பித்து எந்த வசனங்களை உறுதிப்படுத்தி இருக்கிறார்? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நபர் கூட கெட்டு போகக்கூடாது. இப்போது அப்போஸ்தலர் இப்போது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நாலு புஸ்தகத்தில் அவருடைய வேலை முடிந்து விடுகிறது, போய்விடுகிறார். இப்பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கை வரும்பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கை வரும்பொழுது என்ன நடக்கிறது? அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்றாம் அதிகாரத்தில் இவர்கள் பதினொரு பேரும் அங்கே இருக்கிறார்கள். மத்திய என்பவரை சீட்டு போட்டு இருபத்தி ஆறாம் வசனத்தில் எடுக்கிறார்கள். அப்பொழுது பதினொரு பேர் பன்னிரண்டு பேர் ஆகிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கை இரண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது அங்கே பரிசுத்த ஆவியானவர் யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் சொல்லி இருக்கிற வார்த்தையின்படி தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஆவியை, பரிசுத்த யாருடைய ஆவி? தேவனாகிய கர்த்தருடைய ஆவி, தம்முடைய ஆவியை அங்கே ஊற்றுகிறார். நாலாம் வசனம் படிங்க. அப்போஸ்தலர் ரெண்டு நாலு.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு
யாரு? இந்த அப்போஸ்தலர் எல்லாரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேச ஆரம்பித்தார்கள்.
ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
அப்பொழுது வானத்தின் கீழ் இருக்கிற
வானத்தின் கீழிருக்கிற சகல தேசத்தாரிலுமிருந்து வந்த
சகல தேசத்தாரிலிருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அங்கே வந்திருந்தார்கள். அப்பொழுது
தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவரவர்கள் கேட்டபடியினாலே
தங்கள் தங்கள் பாஷையிலே நேபுகாத்நேச்சரின் காலம் முதல் சிதறி போயிருக்கிறவர்கள் பண்டிகை கொண்டாட வந்திருக்கிறார்கள். அப்பொழுது அவர் அவருடைய பாஷையிலே பேச கேட்டபொழுது அப்படியானால் அங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம் முதலில் உள்ள கிரியை யாருடைய கிரியை?
கலக்கமடைந்தார்கள்.
பரிசுத்தாவியுடைய கிரியை. தொடர்ந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் பதினாலு முதல் பார்த்தால் பேதுரு பதினேழு பேரோடு கூட நின்று யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிற காரியம் நிறைவேறுகிறது. மாம்சமான யாவர் யாவர் மேல் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன் என்று தேவனாகிய கர்த்தர் யோவேல் இரண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழு முதல் சொல்லியிருக்கிறதே அந்த காரியம் நிறைவேறுகிறது. இது முதல் கர்த்தர் நாமத்தை தொழுவோர் ஏழு ரட்சிக்கப்படுவார் என்று சொல்லிய காரியம் நிறைவேறுகிறது என்று சொல்லிவிட்டு தாவீதின் சிங்காசனத்தின் ஆளுகையிலிருந்து வருவார் என்று சொன்ன காரியம் நிறைவேறும் சொன்ன உடனே அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஒரே நாள் ஒரே ஒரே இப்பொழுது நாம் பிரசங்கம் பண்ண போல ஒரே நாளில் ஒரே சம்பவமாக இருக்கிற சம்பவம் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆவியானவர் பேசுகிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் வரை இந்த அப்போஸ்தலர்கள் சாதாரண மனுஷர்கள். நாலாம் வசனம் முதல் அவர்கள் அல்ல, ஆவியானவர் அங்கே வந்திருக்கிற எல்லாருடைய பாஷையிலும் பேச ஆரம்பிக்கிறார். பேச ஆரம்பித்த பொழுது என்ன பேசுகிறார்? முப்பத்தி ஏழாம் முதல் வசனம் முதல் வாசியுங்கள்.
இதை அவர்கள் கேட்டபொழுது
அவர்களுடைய இருதயத்தை குத்த வைக்கிறது போல காரியங்களை புட்டு புட்டு ஆவியானவர் புட்டு புட்டு வைத்த பொழுது குத்தப்பட்டவராகி பேதுருவையும் வழிபோக்கனே அல்ல, பேதுருவையும் அதிகாரத்தை பெற்று கூட இருக்கிற பதினொரு அப்போஸ்தலரை பார்த்து அவர்களுடைய பாஷையில் பேதுரு அல்ல, பேதுருக்குள் இருக்கிற ஆவியானவர் அவர்களுடைய பாஷையில் அதிகாரத்தை கொடுத்த பேதுரு மூலம் ஆவியானவர் பேசுகிறார்.
இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து,
என்ன பேசுகிறார்? பேதுரு மூலம் ஆவியானவர் அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் எதுக்காக ஞானஸ்நானம்?
நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று
பாவ மன்னிப்புக்காக. இது பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். அப்பொழுது எங்களைப் போல நீங்களும் தேவனுடைய ஆவியை பெற்றுக் கொள்வீர்கள், தேவனுடைய பிள்ளையாவீர்கள். இது உலகமெங்கும் இந்த என்ன இந்த கோயம்புத்தூருக்கும் உரியது என்று சொல்லுகிறார். அவனமாக நாற்பத்தி ஒன்றாம் வசனம்.
அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள்
இந்த பேதுரு மூலம் ஆவியானவர் அவருடைய பாஷையில் பேசின போது அந்த வார்த்தையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
அதே தினம் ஏறக்குறைய எங்க சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்? எது சபை? அங்கதான் தவறு போகும்.
தேவ ஆவியை பெற்றிருக்கிற ஜலத்தினால் ஆவியினால் பிறக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம், இயேசு கிறிஸ்துவினால் ஞானஸ்நானம் பெற்று இங்கே இருந்து தேவனுடைய ஆவியை பெற்ற இவர்கள் தான் தேவனுடைய சரீரமாகிய சபை. இவர்கள் மூலம் நீங்கள் சீசராக்க வேண்டும் என்று சொன்னார். இவர்கள் மூலம் சீசராகி மூவாயிரம் பேர் இவர்களோடு சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். இவர்கள் அங்கே என்ன செய்தார்கள்? அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு என்ன சொல்லுகிறது?
தேவனை துதித்து
இந்த ஜனங்கள் தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள்.
ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை ரட்சிக்கப்படுகிறவர்களை
யாரை யாரை யார் ரட்சிக்கப்பட்டவர்கள்? வேதாகம சரித்திரத்தில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள். இதை நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது, வரலாறு சொல்லுகிறது. இங்கே ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் சபையில் சேர்த்துக் கொண்டு வருகிறார்.
கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்துக் கொண்டு வந்தார்.
கர்த்தர் சேர்த்துக் கொண்டு வருகிறார், நாம் அல்ல. இது வரலாறு. நான் சொன்னேன், தாத்தா இல்லாமல் அப்பா இல்லை, அப்பா இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் என் பிள்ளை இல்லை, என் பிள்ளை இல்லாமல் பேரன் இல்லை. இந்த இயேசு கிறிஸ்து இல்லாமல் இவர்கள் இல்லை, இவர்கள் இல்லாமல் இவர்கள் இல்லை, இவர்கள் இல்லாமல் இங்கு வரலாறு இல்லை. அப்படியானால் என் அன்பு சகோதரர்களே, எந்த வசன அடிப்படையில் ரட்சிக்கப்பட்டீர்கள்? எப்படி உங்களுக்கு பாவம் மன்னிக்கப்பட்டது? உங்கள் சபையோட வரலாறு என்ன? எங்கிருந்து ஆரம்பமானது? உங்கள் சபைக்கு அடிக்கல்லிட்டவர் யார்? எந்த அப்போஸ்தலன்? சிந்தித்து பார்த்தீர்களா? வரலாறு வேண்டாமா? நம்முடைய வம்ச வரலாறு நமக்கு தெரிய வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? இவர்கள் கிறிஸ்துவின் சரீரமானார். கிறிஸ்துவின் ஆவியை பெற்ற இந்த இவர்கள் சரீரமானார். இவர்களோடு சேர்ந்தவர்கள் சரீரமானார். நாம் எப்படி சரீரமாக முடியும்? இயேசு கிறிஸ்து வரும்போது வேதாகமத்தில், பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற இவர்களெல்லாம் எடுத்துக்கொண்டார். நாம் எப்படி போய் நிற்கிறோம்? உங்களை ஏற்றுக்கொள்ளணும், என்னை ஏற்றுக்கொள்ளலாம் சொல்கிறார். நாம ஏன் ஏற்றுக்கொள்ளணும்? இவர்கள் நடத்துவது ஆவியானவர் என்று ஆணித்தரமாக வசனம் ஏராளம் சொல்கிறது. அப்படியானால் நாம் பரிசுத்த ஆவியானவரை நிந்திக்கிறோமா? அவமானிக்கிறோமா? இந்த வேதாகமத்தை பொய் என்று சொல்கிறோமா? தேவனுடைய நடைமுறை சத்தியம் சரியில்லை என்று சொல்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவர் நம்முடைய பாரம்பரியம் நம்மை ஒருபோதும் பரலோகம் கொண்டு போகாது. ஒருவன் மல்யுத்தம் பண்ணால் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான். அப்போஸ்தலர் நாலு நாலு சொல்கிறது, ஐயாயிரம் பேர் இவர்களோடு சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். ஐந்து பதினாலு சொல்கிறது, ஏராளம் ஸ்திரீகளும் புருஷர்களும் இவர்களோடு சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். இந்த சபையை சிதறடிக்க இவர்கள் கூடியிருக்கிறார்கள், எருசலேமில் கூடியிருக்கிறார்கள். சபையை சிதறடிப்பதற்காக பவுல் வருகிறார். பவுல் வந்து ஸ்தேவானை கொலை செய்ய கூட்டி நிற்கிறார். பிலிப்பு என்பவர் சமாரியாவுக்கு ஓடுகிறார். ஆவியானவர் ஏராளம் காரியங்களை அங்கே செய்கிறார். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் முதல் வாசியுங்கள். அங்கே இயேசு கிறிஸ்து நாமத்திற்கும் தேவனுடைய ராஜ்யத்திற்கும் உரிய காரியங்களை பிரசங்கித்த பொழுது
தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
இதை அறிந்தவுடனே எருசலேம் விட்டு யோவானும் பேதுருவும் போகிறார்கள். பதினைந்தாம் வசனத்தை பார்த்தால் அவர்கள் பரிசுத்தாவியை பெறாமல், பதினைந்தாம் வசனம் வாசிங்க.
இவர்கள் வந்தபொழுது அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே
பிதாவாக குமாரனாக பரிசுத்தாவியானவர் செயல்படுகிற கர்த்தருடைய நாமத்தினாலே, பதவினால் அல்ல. பிதா என்பதோ குமாரன் என்பதோ பரிசுத்தா என்பதோ நாமம் அல்ல. ஐயா, எல்லா வசனங்களையும் ஆணி வேற, அத்தி வேற, புள்ளி வேற, வள்ளி வேற வியாக்கியானிக்கிறீங்க. ஏன் இந்த ஒரு வசனம் மட்டும் உங்களுக்கு வியாக்கியானம் கிடைக்க கிடைக்காதோ? பிதா குமாரன் பரிசுத்தா என்பது நாமமா? அப்பா என்பது பெயரா? அம்மா என்பது பெயரா? மகன் என்பது பெயரா? ஆண் என்பது பெயரா? பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்திலே கொடுக்க சொல்லுகிறார். நாம என்ன ஒரு கேள்வி தெரியாதா உங்களுக்கு? ஏன் அந்த வசனம் என்ன மூடி கட்டி அடைச்சு வச்சிருக்கிறான்? வியாக்கியானிக்க தெரியாதா? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷனும் கெட்டு போகக்கூடாது. வழி நடத்துவது யார்? பரிசுத்தாவியானவர். அந்த ஆவியானவர் தவறு செய்தாரா? ஆவியானவர் தவறு செய்யவில்லை. ஆவியானவர் பிலிப்புவை கொண்டு போகிறார். அங்கே சென்ற உடனே கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானத்தை பெறுகிறார்கள். அவர்கள் பரிசுத்தாவியை பெறும்படிக்கு கையை வைக்கிறார்கள். பரிசுத்தாவியை பெற்று விட்டார்கள். ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்து விட்டார்கள். இவர்களோடு சேர்த்து கொள்ளப்படுகிறார்கள். ஏன் இந்த பவுல் எப்படி பவுல இயேசு இயேசப்பா பிடிக்கிறார் இல்லையா? பவுல் அனனியா மூலம் எப்படி ஞானஸ்நானம் பெற்றார்? ரோமர் ஆறு மூன்றை பார்த்தால் அங்கே நாம் எல்லாரும் கிறிஸ்து இயேசு நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்றோம் அல்லவா? அப்படியானால் அப்படியானால் இயேசு அந்த அனனியா மூலம் பவுலும் கிறிஸ்து இயேசு நாமத்தினால் ஞானஸ்நானத்தை பெற்றிருக்கிறார். பவுலுக்கு மிஞ்சின ஊழியக்காரன் வர முடியாது, பறக்கவே முடியாது. நீ அந்த பவுல் எப்படி ஞானஸ்நானம் கொடுத்தார்? ரெண்டாவது ரெண்டாவது ஞானஸ்நானம் எடுக்கலாமா? ஒரு ஞானஸ்நானம். ஏன் ரெண்டாவது ஞானஸ்நானம் எடுத்தாங்களா? அப்போஸ்தலர் நடவடிக்கை பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் வாசிக்கும் போது மேடான வழியாய் பவுல் மேடான வழியாய் அங்கே செல்கிறார். யோவான் கொடுத்த ஞானஸ்நானத்தை பெற்றிருக்கிறார்கள். மனம் திரும்புவதற்கான ஞானஸ்நானம். நாலு நாலு முதல் வாசிங்க, நாலு முதல் மேலே இல்லை.
மனந்திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை கொடுத்தானே என்றான். அதை கேட்டபோது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
எப்படி எடுத்தார்கள்?
கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
கர்த்தராகிய இயேசு நாமத்தில் ஞானஸ்நானத்தை பெற்றார்கள். கையை வைக்கிறார், பரிசுத்தாவி இறங்குகிறார். இந்த பவுல் தவறு செய்திருந்தால் பரிசுத்தாவி இறங்குவாரா? கொர்நேலியு வீட்டுக்கு பேதுருவை போக சொல்கிறார். கொர்நேலியு வீட்டுக்கு பேதுரு போய் பேசுகிறார். அங்கே பேச ஆவியானவர் இறங்குகிறார். நீங்கள் ஜல தண்ணீரை விளக்கலாமோ? அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி எட்டு. கர்த்தருடைய நாமத்தினால் ஞானஸ்நானத்தை கொடுங்கள். அப்படியானால் வேதாகம அடிப்படை முழுவதுமே எல்லா சபையுமே இயேசு கிறிஸ்து நாமத்தில், அதாவது பிதாவாக, சிருஷ்டிப்பில் பிதாவாக, ரட்சிப்பில் மனிதகுமாரனாக, நம்மை வழிநடத்துவதில் பரிசுத்தமுள்ள ஆவியானவராக செயல்படுகிற கர்த்தருடைய நாமத்தில் தான் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறது. அப்படித்தான் பெற வேண்டும். அந்த ஊழியர்கள் இல்ல, அங்கு ஊழியர்கள் இல்லாமல் தான் இன்று ஒரு நபர் கூட ஊழியக்காரன் என்று ஆணித்தரமாக பேசுகிறது.
ஏராளம் வசனங்களை எடுத்து பேசுவேன். அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறார், நாங்கள் கிறிஸ்துவை பின்பற்றும் போல நீங்கள் எங்களை பின்பற்றுங்கள். அவர்கள் ஊழியர்கள் இல்லையா? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அங்கு ஊழியர்கள் இருக்கிறார்கள். அங்கே நடத்துகிற ஆவியானவர் நடத்துகிறார். அது முழுவதும் தவறா? இப்ப நான் கேட்கிறேன், எந்த சபையில நீங்கள் அங்கம்? உங்களுடைய சபை எங்கிருந்து ஆரம்பமானது? எங்கு பிதாகுமார பரிசுத்தாவி என்று சொல்லி ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறது? சிந்தித்து பார்த்தீங்களா? தேவன் ஒருவர் என்றும் அவருக்கு ஒரு நாமம் என்றும் அந்த நாமத்திற்கு தான் ஜனத்தை தெரிந்து கொள்கிறார் என்றும் வேதம் ஆணித்தரமாக சொல்கிறது. அவர்களை தான் எடுத்து வர போகிறார். நம்ம எல்லாரும் அதில் வந்தாக வேண்டும். இந்த வேதாகம ஒழுங்குக்குள் அத்தனை பேரும் வர வேண்டும். ஐயா சொன்னார் அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல, அது பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, இதுக்குள்ளே வராம யாருக்கும் பேசுறதுக்கு உரிமை கிடையாது. இந்த அடிப்படை வரலாற்றுக்குள் வராம யாருக்கும் பேச உரிமையே கொடுக்கப்படவில்லை. அது பேசணும்னா ரொம்ப ஆழமா போகும். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், இந்த சபையை சிதறடிக்க ஓநாய்கள் வரும். நாம் ஓநாய்கள் ஆகக்கூடாது. அந்த சபையில் அங்கமாக வேண்டும். எங்களை போல அப்போஸ்தலர் வேஷத்தை தரித்து வருவார்கள். இந்த அடிப்படையில் இருக்கிறவர்கள் அல்ல, இந்த அடிப்படையில் இருக்கிறவர்கள் அல்ல, நாம் ஆகக்கூடாது. ரெண்டு பேருக்கு புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் பேதுரு பேசுகிறார், சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். அது பேதுருவின் மூலம் வருகிறவர்கள் சொல்லவில்லை. நான் அங்கெல்லாம் பயங்கரமா டீப்பா பேசுவேன், பேசியிருக்கிறேன், ஆணித்தரமா நிரூபித்து இருக்கிறேன். நாம் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. நாம் ஒருவரும் ஆதாரம் இல்லாத தகப்பன் இல்லாத பிள்ளைகள் ஆகக்கூடாது. ஒருவன் மறுபடி பிறக்கும் போது, நமக்கு நான் பிறந்த போது வில்லேஜ் ஆபீஸ் இருந்தது, மறுபடி பிறக்கும் போது என்னுடைய பேர் பரலோகத்தில் வர வேண்டுமானால் என்னுடைய அப்பா பேர் முதலாக வர வேண்டும். யாருக்கு பிள்ளையை பிறந்தீர்கள்? சிந்தித்து பாருங்கள், கெட்டு போகாதீர்கள். பாவ மன்னிப்புக்காக பிதாவாக குமாரனாக பரிசுத்தாவியாக செயல்படுகிற கர்த்தர் நாமத்தில் ஞானஸ்நானத்தை பெற்று இந்த சபை அங்கமாய் எல்லாரும் இதில் அங்கமாகவும் அவருடைய வருகையில் என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்களே வாருங்கள் சொல்லும்போது என் பதவி தரிக்கப்பட்டவர்கள் கூப்பிட மாட்டார். அப்படி கூப்பிடும் போது நாம் எல்லாரும் போக வேண்டும். ஒருவேளை நினைக்கலாம், என் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் ஒரு மேனேஜர் என்றால் நீங்கள் எல்லாரும் எனக்கு வேலை செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு சம்பளம் தந்தான் ஆக வேண்டும். அதே போல் ஏசப்பா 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 என்று கூப்பிட்டால் நமக்கு ஆசீர்வாதம் வரும், பரலோகம் போக முடியாது. அவருடைய நாமத்தில் எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொன்னார், ஆசீர்வதிக்கப்படலாம், பரலோகம் காண முடியாது. என் நாமத்தில் பிரசாரத்தில் எந்த இடத்தில் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் சொன்னார், ஆசீர்வதிக்கப்படலாம், பரலோகம் காண முடியாது. இவர்கள் வழி அல்லாமல் ரட்சிப்பின் வழி வரவில்லை. அதுக்கு அங்க ரட்சிப்பு இங்க ரட்சிப்பு சொல்லலாம். அப்படி பேசும்போது நான் அடுத்தது பேசலாம். இங்க வராம யாருக்கும் எங்கேயும் போக முடியாது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துக்கு வராம ஒரு விசுவாசியானாலும் சரி, ஒரு ஊழியக்கார சகோதரனாலும் சரி, ஒரு பெரிய பண்டிதனானாலும் சரி, வரவே முடியாது. இதை பேச முடியாது. இதை பேசுறதுக்கு உரிமையே வரவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் நாம் எதையும் நிதானிக்க நமக்கு உரிமை இருக்கிறது. ஒரு வழிமுறை நமக்கு இருக்கிறது. சிந்திக்கும் ஒரு உரிமை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நம்முடைய வழி, நாம் ஓடுகிற வழி சரியா தவறா? ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் நிதானித்து பாருங்கள், சரியா தவறா நாம் எங்க இருக்கிறோம்? நாம் யாருக்கும் யாரும் அடிமை அல்ல. நாம் யாரை கண்டும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. வேதத்தின்படி நாம் சரியா இருக்கிறோமா? நாம் வேதத்துக்குள் வந்திருக்கிறோமா? நாம் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறோமா? பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? சபையாகி கிறிஸ்துவின் சரீரமாகி சபையில் வந்திருக்கிறோமா? இதை மட்டும் சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், வசனத்தை படியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.